சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், உலகத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட போர்கள் நடந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் மூன்றாம் உலகப் போரே ஏற்பட்டு விடுமோ அப்படின்னு சொல்லி அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் சீனாவானது மிகப்பெரிய ஒரு காய் நகர்த்தலை நகர்த்தி இருக்கிறது. இதன் மூலம் இந்தியாவிற்கு மட்டுமின்றி முழு உலகிற்குமே ஆபத்து இருப்பதாக கூறப்படுகிறது. இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். தற்பொழுது Ukraine, Russia, Israel, Iran, Syria போன்ற போரில் ஈடுபட்டிருக்கின்ற நாடுகளின் பக்கம்தான் முழு உலகத்தினுடைய கவனமும் இருக்கிறது. இந்த நிலையில் சீனா சத்தமின்றி மிகப்பெரிய ஒரு காய் நகர்த்தலை திட்டம் தீட்டி இருக்கிறது. அதாவது இந்தியாவிற்கு மிக அருகில் சீனா உலகினுடைய மிகப்பெரிய ராட்சத அணையை கட்டவிருக்கிறது. அதன்படி இந்திய எல்லைக்கு அருகில் brahmaputra ஆற்றின் மீது உலகினுடைய மிகப்பெரிய அணையை கட்டுவதற்கு சீனா ஒப்புதல் அளித்திருப்பதாக கூறப்படுகிறது. திபெத்திய பீடபூமியில் brahmaputra நதியில் நீர்மின் திட்டத்திற்காக இந்த பிரம்மாண்ட அணையை கட்டுவதற்கு சீனா முடிவு செய்திருக்கிறது. இருப்பினும் அந்த பகுதியில் அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்படும் என்பதால் ஆபத்துக்கள் ஏற்படுமோ அப்படின்னு சொல்லியும் அஞ்சப்படுகிறது. இதேவேளை இது நதிக்கரையோர மாநிலங்களான இந்தியா மற்றும் வங்காளதேசத்திலும் கவலைகளை எழுப்பியிருக்கிறது. சீனாவை பொறுத்தவரைக்கும் சீனா என்பது உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு பெயர் போன ஒரு நாடு. புல்லட் ரயில் தொடங்கி பிரம்மாண்ட அணைகள் அப்படின்னு சொல்லி சீனா பல பெரிய கட்டுமானங்களை செய்திருக்கிறது. இதற்கிடையேதான் brahmaputra ஆற்றின் குறுக்கே உலகினுடைய மிகப்பெரிய அணையை கட்டுவதற்கு சீனா இப்பொழுது முடிவு செய்திருக்கிறது. $137 பில்லியன் செலவில் அமைய இருக்கின்ற இந்த அணை இந்தியாவினுடைய எல்லைக்கு அருகே திபெத்தில் அமையவிருக்கிறது. இது உலகினுடைய மிகப்பெரிய உள்கட்டமைப்பு திட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. அறிக்கைகளின்படி சீனா அமைக்கவிருக்கின்ற இந்த அணையானது தற்போது உலகினுடைய மிகப்பெரிய அணைகளில் ஒன்றான த்ரீ கோர்ஜஸ் அணையை விட கொள்ளளவு, அளவு ஆகிய இரண்டிலுமே பெரியதாக இருக்கும். மேலும் ஆண்டுக்கு கிட்டத்தட்ட 70 மில்லியன் கிலோவாட் ஆற்றலை உற்பத்தி செய்யும் திறன் கொண்டது அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இந்த அணை கட்டுமானம் தொடர்பாக சீனா இப்பொழுது அதிகாரப்பூர்வ அறிவிப்பொன்றையும் வெளியிட்டிருக்கிறது. அதன்படி யர்லுங் சாங்போ ஆற்றினுடைய கீழ்ப்பகுதியில், அதாவது பிரம்மபுத்திராவினுடைய திபெத்திய பெயர்தான் யர்லுங் சாங்போ, இந்த ஆற்றினுடைய கீழ்ப்பகுதியில் தான் மிகப்பெரிய நீர்மின் திட்டத்தை அமைப்பதற்கு சீன அரசு ஒப்புதல் அளித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சின்குவா செய்தி நிறுவனம் குறிப்பிட்டிருக்கிறது.
இவ்வாறு இந்த திபெத்திய பிரதேசத்தில் இந்த அணை எங்கு அமைய இருக்கிறது அப்படின்னு சொன்னால், அருணாச்சல பிரதேசம் மற்றும் வங்கதேசத்தில் பாய்வதற்கு முன்பு பிரம்மபுத்திரா நதி திபெத்தில் பெரிய யூட்டர்ன் போல வளைந்து செல்லும். இமயமலை பகுதியில் ஆறு வளைந்து செல்லுகின்ற இந்த பள்ளத்தாக்கில் தான் சீனா அணை கட்ட முடிவு செய்திருக்கிறது. இந்த அணையினுடைய கட்டுமானத்திற்கான செலவு 1 டிரில்லியன் யுவானை, அதாவது 137 பில்லியன் டாலரை தாண்டலாம் அப்படின்னு சொல்லியே கூறப்படுகிறது. சீனாவிற்கு ஏற்கனவே திபெத்தில் ஜாம் நீர்மின் நிலையம் இருக்கிறது. இப்போது திபெத்தில் மிகப்பெரிய நீர்மின் நிலையமாக இருக்கின்ற இது 2015ஆம் ஆண்டு முதல் செயல்பாட்டில் இருக்கிறது. இந்த சூழலில் தான் அங்கு மற்றுமொரு மிகப்பெரிய நீர்மின் நிலைய திட்டத்தை இப்போது சீனா அறிவித்திருக்கிறது. ஆனால் சீனாவிற்கு இந்த அணையை கட்டி முடிப்பதற்கு சில சிக்கல்களும் இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது முன்மொழியப்பட்டிருக்கின்ற இந்த திட்டம் பாரிய நீர்மின் திறனை கொண்டிருக்கிறது. ஆனால் யர்லுங் சாங்போ ஆற்றினுடைய ஒரு பகுதி 2000 மீட்டர் உயரத்தில் ஒரு குறுகிய 50 மீட்டர் நீளத்திற்கு உயரும் என்பதால் தனித்துவமான பொறியியல் சவால்களையும் முன்வைக்கிறது. அதேவேளை 254.2 பில்லியன் யுவான் செலவில் கட்டப்பட்ட தற்போது உலகினுடைய மிகப்பெரிய அணையாக இருக்கின்ற த்ரீ கோர்ஜஸ் அணையை விட இந்த அணை திட்டம் பெரியது. த்ரீ கோர்ஜஸ் அணையினுடைய இறுதி முதலீட்டு செலவு என்பது ஆரம்ப மதிப்பான 57 மில்லியன் யுவானை விட 4 மடங்கு அதிகமாகும். இந்த நிலையில் தற்போது திட்டமிட்டிருக்கின்ற அணை கட்டுகின்ற இந்த திட்டத்திற்கு சீனாவிற்கு அதிக அளவில் செலவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் இந்த திட்டம் அண்டை நாடுகளுக்கும் கவலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. பிரம்மபுத்திரா நதி இரு நாடுகளில் பாய்கின்ற நிலையில் அணை கட்டுவதற்கான சீனாவினுடைய இந்த அறிவிப்பு இந்தியா மற்றும் அண்டை நாடான வங்காளதேசத்திலும் கவலைகளை எழுப்பியிருக்கிறது. இவ்வளவு பெரிய அணை கட்டினால் அது நீரோட்டத்தை கட்டுப்படுத்துகின்ற அதிகாரத்தை சீனாவுக்கு மொத்தமாக அளிக்கும். மேலும் திடீரென அதிக அளவு நீரை சீனா விடுவித்தால் அதனால் பிரம்மபுத்திரா பாய்கின்ற வழியில் கரையின் அருகே இருக்கின்ற இடங்களில் வெள்ளப்பாதிப்பு ஏற்படும் ஆபத்தும் இருக்கிறது. 2006ஆம் ஆண்டில் இந்தியாவும் சீனாவும் எல்லை தாண்டிய நதிகள் தொடர்பான பல்வேறு பிரச்சினைகளை பற்றி விவாதிக்க நிபுணர் நிலை பொறிமுறையை நிறுவியது. இதன் கீழ் வெள்ளக்காலங்களில் பிரம்மபுத்திரா நதி மற்றும் சட்லஜ் நதி குறித்த நீர்நிலை தகவல்களை சீனா இந்தியாவிற்கு வழங்குகிறது. அதே நேரம் பிரம்மபுத்திரா மீது இந்தியாவும் அருணாச்சல பிரதேசத்தில் அணை கட்டுவதும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்று. இந்த நிலையில் சீனா மிகப்பெரிய அணையை பிரம்மபுத்திரா மீது கட்டுகின்ற நிலையில் அங்கு சீனாவினுடைய ஆதிக்கம் என்பது அளவுக்கு மீறி சென்றுவிடும். சீனா இப்பொழுது முன்மொழிந்திருக்கின்ற இந்த அணை பூகம்பங்கள் அதிகம் ஏற்படுகின்ற பகுதியில் ஒன்றான திபெத்திய பீடபூமி மீது திட்டமிட்டிருக்கிறது. வலுவான நிலநடுக்கம் ஏற்பட்டு இந்த அணையில் ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் அது மிகப்பெரிய பேரழிவை கூட ஏற்படுத்தும். இத்தகைய கருத்துக்களுக்கு மத்தியில் சீனா இது தொடர்பாக விளக்கம் அளித்திருக்கிறது. அதாவது நிலநடுக்க ஆபத்து இருக்கின்ற அதே நேரம் பாதுகாப்பிற்கு அதீத முக்கியத்துவம் கொடுத்தே இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்று சீனா உறுதியளித்திருக்கிறது. பிரம்மபுத்திரா திபெத்திய பீடபூமியினுடைய குறுக்கே பாய்கிறது. அது சீனாவிலிருந்து இந்தியாவை அடைவதற்கு முன்பு சுமார் 25,154 அடி செங்குத்தான பள்ளத்தாக்கில் பாய்வது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே சீனா இதேபோல நீர்மின் திட்ட த்ரீ கோர்ஜஸ் என்ற அணையை கட்டியிருந்தது. இந்த ராட்சச அணையால் பூமியினுடைய சுழற்சி கூட பாதிக்கப்பட்டது என்றே கூறப்பட்டது. இந்த சூழலில் சீனா மீண்டும் அதைவிட பெரிய அணையை கட்டுகின்ற நிலையில் அது பூமியினுடைய சுழற்சியை பாதிக்குமோ அப்படின்னு சொல்லியும் அஞ்சப்படுகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.